Hi friends, welcome to Sujithra Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடிப்பெருக்குக்கு யார் யாரெல்லாம் கோல்டு காயின் வாங்குனீங்க அப்படி அப்படின்றத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, ஆடிப்பெருக்குக்கு கோல்டு காயின் வாங்கியிருந்தேங்க. அந்த வீடியோவை தான் இப்போ பார்க்க போகிறீங்க. நான் எத்தனை கிராம் கோல்டு காயின் வாங்கியிருக்கேன் அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் ஒன்று சொல்லியே ஆகணும். கோல்டு காயின் வந்து வாங்கி சேமித்து வைக்கிறது லாபமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க. கண்டிப்பாக வந்து லாபங்க. நான் வந்து எப்பொழுதுமே வந்து கோல்டு காயின் மட்டும்தான் வாங்குவேன். ஏன் இதை நான் உங்களுக்கு வந்து அப்பப்போ ஒரு ஒரு வீடியோலேயும் நான் சொல்கிறேன் அப்படின்னா, கோல்டு காயின் வாங்கி நம்ம சேமிக்கும் பொழுது நமக்கு வந்து வேஸ்டேஜ் வந்து கம்மியாகுது. அதாவது வந்து இப்போ ஒரு ஜுவல்ஸாக வாங்கினோம் அப்படின்னா, நானுமே அந்த ரிங்கு வாங்கும் பொழுது ரொம்பவே ஃபீல் பண்ணேன். ஏன்னா அதோடைய வேஸ்டேஜ் ஜாஸ்தி. அதுவே நான் அதுவே கோல்டு காயினாக வாங்கியிருந்தேன் அப்படின்னா எனக்கு இன்னும் கூட அமௌண்ட்டு வந்து சேவ் ஆகிருக்கும். எப்பொழுதுமே வந்து நமக்கு எந்த ஒரு ஜுவல்ஸில் வந்து அமௌண்ட்டு சேவ் ஆகுதோ அதை மாதிரி வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. ஏன்னா ஜுவல்ஸாக வாங்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், அதை வந்து கழுத்துலேயோ கையிலையோ கால்லையோ போடுவோம். போட்டுட்டு அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுவோன்னா அதை கழட்டி தான் வைப்போம். இல்லை ஒரு சிலர் வந்து வாங்கினாலுமே வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா லாக்கரில் கொண்டு போய் நம்ம வச்சுருவோம், பீரோவில் அந்த மாதிரி வச்சுருவோம். அதுக்கு பதிலாக நம்ம கோல்டு காயினாகவே வாங்கி நீங்கள் சேமித்து வச்சிங்க அப்படின்னா அதுவுமே ஒரு தங்கம் தானே. சேமித்து வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய காசு வந்து மீதியாகும், வேஸ்டேஜையும் கம்மியாகும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில ஷாப்புலலாம் வந்து வேஸ்டேஜே இல்லாத கூட கோல்டு காயின் கிடைக்கிது, நல்ல தரமான கோல்டு காயினாகவே கிடைக்கிது. அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கிங்க. உங்ககிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதை அது அந்த அளவுக்கு வந்து சேமித்து வச்சு நீங்கள் வந்து ஒரு மாதத்தில் இவ்வளோ வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட்டை உங்களுக்குள்ளவே ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. நான் அந்த மாதிரி தான் எனக்குள்ளவே வந்து ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இவ்வளோ கோல்டு காயின் வந்து குறுகிய நேரத்துக்குள்ளே சேர்க்கணும், காலத்துக்குள்ளே சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் வந்து அந்த விஷயத்தில் வந்து அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டேங்க. சீக்கிரத்துலேயே வந்து அந்த வீடியோ வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுவேன். எனக்குமே ஆச்சரியமாக இருக்குது, இவ்வளோ கோல்டு காயின் வாங்கி நம்ம சேமித்து வச்சுருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன நானே மோட்டிவேட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேர்த்து வச்சு ஏதாவது ஒரு இன்கம்மை எடுத்து அதில் வந்து ஒரு தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்பொழுது அதில் வர சந்தோஷம் வந்து அவ்வளோ ஒரு ம எண்ணற்ற சந்தோஷமாக தாங்க எனக்கு தெரிஞ்சு இருக்குது. இதில் நிறைய பேருக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, பொறாம புத்தின்றது யாருக்கு வருது அப்படின்னா யாருக்குமே இல்லைங்க. வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கு கூட வந்து அந்த ஜெல்லக்ஸுன்ற ஒரு விஷயங்கள் வரவே மாட்டுது. இது சொந்தக்காரங்களுக்கு தான் இந்த மாதிரி வருதுங்க. நான் இப்போ கோல்டு வீடியோஸ் எல்லாமே போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கேன்னா இந்த சொந்தக்காரங்களுக்கெல்லாம் எப்படி தெரியுதுன்றது தெரியல. இவங்கக்கிட்ட எப்படி தான் பணம் இருக்குது, இப்படி வாங்குறாங்க அப்படின்னா அவங்கவுங்க கஷ்டப்படுறாங்க, அவங்கவுங்க வாங்குறாங்க. இதில் இவங்களுக்கு என்ன வந்தது அப்படின்றது தான் எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டுது. இல்லை இவங்க நமக்கு கொடுத்து நம்ம அதில் வந்து நம்ம வச்சு வாங்குறோமான்றதும் எனக்கு தெரியல. எந்த நேரமே வந்து இந்த ரிலேட்டிவ்ஸ் வந்து ரொம்பவே வந்து எனக்கு தலைவலியாக இருக்குங்க. இந்த கோல்டு என்னைக்கு இந்த கோல்டுடைய வீடியோஸ் போஸ்ட் பண்ண ஆரம்பிச்சனோ அன்னிலேருந்தேவே வந்து எங்கள் ஹஸ்பண்டுக்கு கால் வருது. அந்த மாதிரி வந்து ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எங்க நம்ம கஷ்டப்படுறோம், நம்ம சேமிக்கிறோம், நம்ம வாங்குகிறோம், இதில் இவங்களுக்கு என்ன பிரச்சனைன்றது தான் தெரியல. இவங்களுக்கு கொடுக்கணுமான்றது வந்து நமக்கு சட்டமோ அப்படின்றதும் எனக்கு தெரியல. நம்ம கஷ்டப்பட்டு ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு பைசாவும் வந்து கஷ்டப்பட்டு சேமித்து வாங்குறதுக்கு இவங்களுக்கு ஏன் நான் வந்து பதில் சொல்லணுன்றதும் எனக்கு தெரியல. இல்லை இவங்க எனக்கு கொடுத்து வச்சுருக்காங்களா, இல்லை நான் வந்து ஒரு குழந்த வச்சிட்ருக்கேன், எனக்கு ரெண்டு வயசு குழந்தைக்கு வந்து இவங்க எல்லாமே வந்து செய்முறையெல்லாம் வந்து செஞ்சுட்டு போனாங்களா, இல்லை வந்து என் குழந்தைக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து போட்டாங்களா, நகை நட்டு செஞ்சாங்களா, எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டுது. எப்போ பார் வந்து அவங்களுக்குள்ள ஒரு பொறாமை. இந்த வீடியோவில் சொல்லி ஆகணும், ஏன்னா என்னோடய ரிலேட்டிவ்ஸ் நிறைய பேர் இந்த வீடியோஸ் பார்க்குறாங்கன்றதை நான் கேள்விப்பட்டேன். கண்டிப்பாக இது மூலியமாக தான் அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம் நான் இன்கம் பண்ணுறேன். அதாவது வந்து எங்கள் ஹஸ்பண்டு கூட எனக்கு அந்த அளவுக்கு கொடுக்கறது கிடையாதுங்க. நான் இன்கம் பண்ணுறேன், என்னுடைய இன்கம்மை வச்சு தான் வந்து ஒரு ஒரு வாட்டியுமே வந்து ஒரு ஒரு மாதமும் வந்து கோல்டு காயின் வாங்கி சேமித்து வைக்கிறேன். இது இந்த சொந்தக்காரங்களுக்கு எவ்வளோதான் நம்ம சொன்னாலுமே புரியறதே கிடையாது. என்னன்னே அவங்களுக்குள்ள ஒரு மனசு இருக்குது அப்படின்றதுல என்ன வந்து பார்க்குறத விட நீங்கள் வந்து சேமித்து வைக்கணுன்றத பாருங்கள். வெளியிலேருந்து இப்போ பார்க்குறவங்க கூட நல்லா மோட்டிவேட் பண்ணுறாங்க. ஆனால் சொந்தக்காரங்க கிட்டேருந்து இது வரையும் ஒரு லைக்கு ஒரு கமெண்ட்டு கூட இது வரையும் வந்ததில்லை. ஆனால் நம்ம இப்போ வாங்கி போடுறது மட்டும் அவங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு கோபமாகவும் ஒரு ஜெலக்ஸாகவும் இருக்குதுங்க. அது ஏன்னா அவங்க சொல்கிற வித விதத்துலேருந்தே நமக்கே தெரியுது அந்த மாதிரி இருக்குது. இந்த வீடியோவில் சொல்லணும்னு தோணுச்சு, அதனால சொல்கிறேன். மற்றபடி வெளியிலேருந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சிருக்கேன். ஏன்னா சொந்தக்காரங்க இப்படி இருந்தாலுமே வெளியிலேருந்து சப்போர்ட் பண்ணுற உங்களுடைய மனசுலாம் ரொம்ப நல்ல மனசாக இருக்கு இல்லையா, அதுக்காக தாங்க நான் இதை சொல்லணும். இந்த வீடியோவில் சொல்லணுன்றது முக்கியமாக இதை தான் சொன்னேன். எல்லாருக்குள்ளேயுமே வந்து ஒரு ஒரு திறமைகள் ஒளிஞ்சிருக்கும் இல்லைங்க. கண்டிப்பாக வந்து நீங்களுமே வந்து கோல்டு காயினெல்லாம் வாங்கி சேமித்து வைங்க. அதை தான் நான் இங்கே சொல்ல வரேன். வாங்க, இன்றைக்கி நான் வந்து ஆடி பெருக்குக்கு எத்தனை கிராம் கோல்டு காயின் வாங்கினேன், அதுவும் என்னுடைய உண்டியல் சேவிங்ஸு, என்னுடைய இன்கம் வச்சு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம்.
எல்லாருமே வந்து ஆடிப்பெருக்குக்கு தங்கம் வாங்கியிருப்பீங்க, ஒரு கடுகளவாவது தங்கமாவது வாங்கியிருப்பீங்க. வாங்காதவங்க ஃபீல் பண்ணவே வேண்டாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உப்பு வாங்கி அந்த நாளில் நீங்கள் வந்து சாமி கும்பிட்டு இருந்தீங்க அப்படின்னாலுமே நல்ல நிறைவான நாளாகவே கடவுள் உங்களுக்கு வந்து அடுத்த வருஷம் நல்ல கோல்டு வாங்குறதுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவார். அதனால் ஃபீல் பண்ணாதீங்க. வாங்கி இருந்தவங்க கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு படியை எடுத்து வைக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசையும். கொஞ்சம் கொஞ்சமாக உண்டியல் சேவிங்ஸு இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு சீட்டு அந்த மாதிரி போட்டு வச்சு நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்சதை தங்கத்தை வந்து வாங்கிக்கிங்க. இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஏதாவது வந்து இன்கம் வர அளவுக்கு ஏதாவது ஒரு வேலைகளை செய்யுங்க. அதை தான் நான் எல்லா வீடியோலையுமே நான் சொல்கிறேன். நான் வாங்கி உங்களுக்கு ஷோ பண்ணுறது வந்து பத்தாதுங்க. நீங்கள் வாங்கிட்டு எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் நான் வாங்கிட்டேன் சிஸ்டர் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா தான் எனக்கு வந்து மன நிறைவு எனக்கு கிடைக்கும். எல்லாருக்காகவும் நான் சாமி கும்பிடும் போதும் வேண்டிக்கிறேன், எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். அதனால் வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் யார் யாரெல்லாம் கோல்டு வாங்குனீங்க அப்படின்றத. வாங்க, இந்த வீடியோ வந்து நாளைக்கு வரும். நான் வந்து இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை எடுத்துகிட்ருக்கேன். இந்த கோல்டு இன்றைக்கி தான் வாங்கியிருந்தேன். இன்றைக்கி தானே ஆடிப்பெருக்கு, அதனால் தங்கம் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி இன்றைக்கி நான் வாங்கிட்டேன். இன்றைக்கி வந்து டேட் வந்து மூணு ஆகஸ்ட்டு மூணு ஆகஸ்ட்டாக இன்றைக்கி வந்து கோல்டு ரேட்டு எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி கோல்டு ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒம்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுரூபா இருக்குது. கோல்டு ரேட்டு ரொம்பவே அதிகமாக தான் இருக்குது. நான் வந்து மூணு கிராம் பதினாறு மில்லி இருக்கிற மாதிரி வந்து கோல்டு காயின் வாங்கியிருக்கேன். ஏன்னா வந்து பதினாறு மில்லி இருக்கிற மாதிரி தான் அங்கே கிடச்சிது. கம்மியான இதில் வந்து கிடைக்கவே இல்லை. ரெண்டு மில்லி அந்த மாதிரிலாம் இருந்து இருக்குதான்னு கூட பார்க்க சொன்னேன், இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் மூணு மில்லி பதினாறு மூணு கிராம் பதினாறு மில்லி இருக்கிற மாதிரி கோல்டு காயின் வாங்கிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோ வேஸ்டேஜ். இந்த நாளெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. நானுமே ஒரு லோக்கல் ஷாப்பில் தான் வாங்குறேன்னு சொன்னேன் இல்லையா. ஜிஆர்டியில் நான் எப்பயுமே வாங்கணும், கோல்டு காயின் வாங்காமல் விட மாட்டேன். இந்த நாளெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ரெண்டு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் கொடுத்து நம்ம வாங்குறோம்ல. இந்த நாளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜீரோ பர்சன்ட் வேஸ்டேஜ் தான், வேஸ்டேஜே கிடையாது. அதனால் வந்து நீங்கள் வந்து இந்த நாளில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அமௌண்ட்டு எவ்வி எவ்வளவோ வந்து மீதியாகும். டோட்டலாக எனக்கு எவ்வளோ வந்துச்சு அப்படின்னா இந்த மூணு கிராமுக்கு வந்து எவ்வளோ வந்துச்சு அப்படின்னா ஜிஎஸ்டி மட்டும்தான் போட்டிருக்காங்க, வேஸ்டேஜ் கிடையாது. இருபத்தி எட்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா கொடுத்து இந்த மூணு கிராம் கோல்டு காயினை நான் வாங்கிட்டேங்க. இந்த ஆடிப்பெருக்குக்கு நான் வாங்கின கோல்டு காயின் இது. நீங்களுமே அதே மாதிரி வந்து அடுத்த வருஷம் வாங்கணும் அப்படின்றத நான் கடவுளை வேண்டிக்கிறேன். ஒரு ஒரு காசுமே நம்ம வந்து செலவு பண்ணாமல் இந்த மாதிரி எடுத்து வச்சு வாங்கணும் அப்படின்னா நம்ம தாங்க உலகத்துலேயே வந்து எல்லா வ வகையிலுமே வந்து உட்காந்து சாப்பிடலாம், சாதிக்கலாம். அதை அதை தான் நான் எல்லா வீடியோலையுமே நான் சொல்லுவேன். நீங்களுமே அதே மாதிரி ஒவ்வொரு நாளுமே வந்து உங்கள் பணத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. அதில் நூறுரூபா இருந்துச்சு அப்படின்னாலும் அதை வந்து ஒரு உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா நிறைய இதில் வந்து டிஜி கோல்டு வருது, போத்தீஸ் டிஜி கோல்டு நிறைய வந்து ஹா இப்போ வந்து வந்துகிட்டே இருக்குது. அந்த மாதிரி உங்களுக்கு எதில் வந்து நம்பிக்கை தானமாக இருக்குதோ அது மாதிரி வந்து டிஜி கோல்டு சேவிங்ஸ் பண்ணுங்கள். இல்லை தங்கமாக வாங்கி வச்சுக்குங்க. அந்த சே சேமித்து வச்சுருக்கிற பணத்தை பணமாக வைக்காமல் தங்கமாக வாங்கி சேர்த்து வச்சுருங்க. ஒரு ஐநூறு மில்லி காயினாவது கூட வாங்கி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. இன்றைக்கி சூப்பராகவே வந்து ஷாப்பிங்கை முடிச்சுட்டு வந்துட்டேன். இதெல்லாம் வந்து எப்போ வாங்கினேன் அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் ரிவீல் பண்ணுறேன். இது ஃபுல்லாகவே என்னுடைய பாக்ஸில் இருக்கிறது எல்லாமே கோல்டு காயின் தாங்க. நான் இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ வாங்குவேன் அப்படின்றத நான் நினச்சி கூட பார்க்கல. நான் எவ்வளோ தான் சேர்த்து வச்சுருக்கேன் அப்படின்றத வீடியோவை கூடிய சீக்கிரத்தில் வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனலில் லைக் பண்ணி வச்சுக்குங்க. ப்ளீஸ். நீங்கள் கொடுக்குற லைக்கும் நீங்கள் கொடுக்குற கமெண்ட்டும் தான் எனக்கு மோட்டிவேஷ்னலே. கண்டிப்பாக அது கொடுக்க மறந்துடவே மறந்துடாதீங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். ப்ளீஸ் உங்களோட ச உங்களுடைய உங்களுடைய கமெண்ட் வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.